மத்தியில் இந்த இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு 430 ஆண்டுகள் எந்த விதமான தேவனுடைய செய்கையும் தேவனுடைய வார்த்தையும் தேவனுடைய எந்த விதமான ஆறுதலும் விடுதலையும் காணப்படவில்லை. 430 ஆண்டுகள் அவர்களுக்கு அடிமைத்தனம். ஆனால் இந்த மனுஷனை கர்த்தர் எழுப்புகிறார். ஆனால் வனாந்திரத்தில் வைத்து பயிற்சி கொடுக்கிறார். வனாந்திரம் இல்லாவிட்டால் உனக்கு அபிஷேகத்தில் அவ்வளவு வல்லமை இருக்காது. வாழ்க்கையில வனாந்திரம் இருக்க வேண்டும். அந்த வனாந்திரம் தான் உனக்கு சாட்சி கொடுக்கும், சாட்சியை உண்டு பண்ணும். சாட்சி விலை கொடுத்து வாங்க முடியாது. ஆனால் உலகம் சொல்ல அனுபவம் இல்லை, இவன் சின்ன பையன். உங்களுடைய வனாந்திரத்தின் பாதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வனாந்திரத்தின் வழியை கடந்து செல்வார்கள். பிரியமானவர்களே, சில பேருக்கு மிக கொடூரமான குழந்தை பருவம் இருக்கும். எங்கு பிறந்தோ எங்கு வளர்ந்தோம் யார் எனக்கு சாப்பாடு கொடுக்கிறார்கள் என்றெல்லாம் தெரியாது. சில பேருக்கு வாலிப பருவம் மிக கொடூரமான வாலிப பருவமாய் இருக்கும். சில பேருக்கு இளம் வயது ஒரு மிக கொடூரமாய் காணப்படும். சில பேருக்கு திருமண வாழ்க்கை ஒரு அனுபவத்திற்குள்ளே காணப்படும். இப்படியாக வாழ்க்கையின் பல பகுதிகள் பல வனாந்தரங்கள் வழியே ஜனங்கள் கடந்து செல்லக்கூடும். ஆனால் வனாந்தரத்தில் கொண்டு வருகிற தேவன் உன்னை வெறுமையை அனுப்புவதில்.